புனிதமான இந்த துளசி செடி அப்படின்னும் போது ஈசானியமான வடகிழக்குல தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா மேம்?
நீங்கள் வேணால் எல்லா இடங்கள்லையும் அந்த வடகிழக்கில் துளசி செடி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஆணோட சக்தியும் அந்த இடத்துல உறிஞ்சி எடுத்துரும், பெண்ணோட சக்தியும் உறிஞ்சி எடுத்துரும்.
ம் ம்
வீடு வந்து சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும், எந்த மூலையும் கட்டாகக்கூடாது.
ம்
ஆனால் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூம் மட்டும் வடக்க உச்சப்படுத்தி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்குறதுக்கு உண்டான, ஏன்னா இந்த வாஸ்து தூங்கும்போது தானே வேலை செய்யுது.
ம் ம் வாஸ்து பொருட்கள் அப்படின்னா இப்போ நிறைய வீடுகளில் அது ஆசாசையாக வாங்கிலாம் வைக்கிறாங்க. சம்டைம் அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னென்ன பொருட்கள் வந்து வச்சா வீட்டுக்கே அது ரொம்ப நல்லதாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், எந்தெந்த பொருட்கள் வந்து தவிர்க்கணும்?
வாஸ்து பொருட்கள் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாதுங்கம்மா. பொருளை வச்சா வாஸ்து சரியாயிருங்கிறது நிச்சயமாக கிடையவே கிடையாது. இருப்பிடத்தை உங்களோட கருவறையை கரெக்ட் பண்ணிக்கங்க, உங்களோட சயன அறையை ஒன்று கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
அதன் பிறகு நீங்கள் ஆலய வழிபாடுகள் பண்ணுங்கள். வாஸ்து சரியில்லை இந்த கோவிலுக்கு போங்கன்னாலும் அந்த கோவிலுக்கு இந்த வாஸ்து சரி பண்ணாமல் கோவிலுக்கு 10 வருஷம் இல்லை 50 வருஷம் போயிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனை தீராது. வீட்டுக்குள்ளே வைக்கிற பொருட்கள் அப்படின்னா நம்ம 90 நாட்களுக்கு மேலே நம்ம பயன்படுத்தாத பொருள் எது இருந்தாலும் அதை வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது சிறப்பு கிடையாது. ஏன்னா அது எனர்ஜி வைஸ் சொல்கிறோம், அது நமக்கு அகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும்.
ஓ ம் ம் ம்
நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அது கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும்.
பணம் என்கிட்ட வரவே இல்லைன்னு சொல்லவே கூடாது. அந்த பணத்தை வந்து நீங்கள் தான் ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மணி அட்ராக்ஷன், மணி மேனிஃபெஸ்டேஷன் எங்களுக்காக ஒரு சுவிட்ச் வேர்ட் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. மணியை வந்து பணத்தை வந்து நம்ம துரத்தக்கூடாது. நம்மக்கிட்ட பணம் எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த டைமுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லும்போது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து.
ம் ம் irai thedi நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை, தகவல்களை நம்ம கூட சொல்றதுக்காக இப்போ நம்ம கூட இணைந்திருக்கிறார் இருப்பியல் வாஸ்து நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி அவர்கள். அவரை வரவேற்றுலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவி. வாஸ்து பற்றி மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஜோதிடத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம், நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நம்ம வெற்றி அடைய முடியும், சில வழிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இந்த நிகழ்ச்சியில நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா நற்பவி. இப்போ கூட நீங்கள் சொன்னீங்க, நிறைய இடத்துல நானே பார்த்துருக்கேன்.
ஆமாங்க.
இந்த நற்பவி அப்படின்ற இந்த வார்த்தை உச்சரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய மகத்துவம் அப்படின்னா என்னம்மா?
அதாவது நற்பவி அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நல்ல பலன்களை அனுபவி, நல்லது பவிக்கட்டும், வாழ்க வளமுடன் நம்ம சொல்ல என்ன நினைக்கிறோம், திரும்ப அவங்களும் நமக்கு வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க.
ஓ ஆமா
அப்போ நம்ம அடுத்தவங்கள வாழ்த்துறோம்.
ஆமா.
அதே விஷயந்தான் நற்பவி. இதெல்லாம் வாழ்க வளமுடனுக்கு முன்னாடி வந்த விஷயம். எங்கன்னா தென்பொன் வரப்பி அப்படிங்கிற இடத்துல பகுலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷி அவங்களோட அங்கே தான் இந்த வார்த்தை கிடைச்சதா சொல்கிறாங்க.
ம்
இந்த வார்த்தை வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸாக, ஒரு 4 இயர்ஸ்க்கு மேலே நான் வந்து நற்பவி சாண்டிங் எல்லா விஷயத்துக்குமே நான் நற்பவி சாண்டிங் பண்ணுவேன். ஒரு சிக்னலில் நின்னா கூட நான் நற்பவி சாண்டிங் பண்ணால் எனக்கு டக்குன்னு கிளியர் ஆகும். அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு நம்பிக்கை நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லா இடங்கள்லையுமே நற்பவிங்கிற அப்படிங்கிற வார்த்தை வந்து கிளினிக் வச்சுருக்காங்க, கடைகளுக்கு, ஆஃபீஸுக்கு எல்லாம் வச்சுருக்காங்க, வீட்டிலலாம் எழுதி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா நல்ல அது நான் சொல்கிறதே நற்பவி நற்பவி நற்பவி, உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாரக மந்திரமாகவே இதை வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த நற்பவி. நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கா, நற்பவி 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 சாண்டிங் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. முடிகிறவங்க எழுதலாம். அதை நான் ஏற்கனவே சொல்லி எல்லா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு நல்லா எல்லாருமே நம்மளோட நேயர்கள் எல்லாருமே நல்லா ஒரு 2 இயர் எல்லோ கலர் பேப்பர் வாங்கி வச்சுங்க. ரெட் கலர் கில்டட் பேனான்னு கேளுங்க, கில்டட் இங்க் பென்னுன்னு கேளுங்க, நல்லா இருக்கும். அந்த மாதிரி பெண்ணில் தான் எழுதணும், தரமான பெண்ணில். நற்பவியை தொடர்ந்து எழுதலாம், சாண்டிங் பண்ணலாம். மனசு நமக்கு ஒரு ஏதோ ஒன்று நடக்க போகுது, முன்னாடி வீட்டில் கூட ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ளே நற்பவி நற்பவி நற்பவின்னு அந்த குறிப்பிட்ட நபரை நினச்சி நற்பவி சொன்னீங்கன்னா அவங்களோட மனநிலை மாறிடும், அவங்க அமைதியாயிருவாங்க, சாஃப்டாயிருவாங்க. இந்த மாதிரி நமக்கு தேவையான நல்ல விஷயங்களுக்கு இந்த நற்பவியை பயன்படுத்தும் போது நிச்சயமாக நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா. அது நம்ம வந்து வாய் விட்டு உச்சரிக்கும் போது எதிரில் இருக்கிறவங்களுக்குமே அது நன்மையை தான் பயக்கும்.
ஆமாம், நம்ம வந்து இப்போ செல்ஃபோன் அடிச்சதுன்னா எடுத்தோன்னே ஹலோ சொல்கிறோம் இல்லைங்களா, நான் நற்பவி தான் சொல்வேன், நற்பவி சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பேன். அந்த மாதிரி நல்ல இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஃபண்டாஸ்டிக் அப்படின்னா அது ஒரு புல்லட் மாதிரி போகும். அந்த மாதிரி இந்த நற்பவி ஒரு புல்லட்.
ஓகே, குட் வைப், இந்த
குட் வைப். அது வந்து நீங்க சொல்லும் பொழுது ஒரு ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்களை ஒரு காயப்படுத்தணும், ஹர்ட் பண்ணணும், உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு யாராவது உங்கள் ஆஃபீஸில் கூட 10 பேர் உங்களை ஒரு கார்னர் பண்ணலாம். அந்த இடத்துல நீங்கள் சாண்டிங் நற்பவி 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 நற்பவின்னு சொல்லுங்க. காகபஜண்ட மகரிஷியோட பரிபூரணமான அருள் அந்த இடத்துல அந்த எனர்ஜி, அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே ஒதுக்கிட்டு பாசிட்டிவ் வைப்ஸை கொண்டு வந்து கொடுத்துரும். அழகாக இதெல்லாம் ரிசல்ட் ஓரியன்ட் எல்லாமே. நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே எல்லாமே நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்து ரிசல்ட் எடுத்து எல்லாமே 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி டைரக்ட் விசிட்டில். அப்படிங்கும்போது என்னென்னா, ஒரு குடும்ப நபர்கள் ஒரு வீட்டுக்கு நான் வாஸ்து கன்சல்டிங்க்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், அது திருநெல்வேலியாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், எங்கேனாலும் டைரெக்டாக தான் போகிறேன். அங்கே போகும்போது அந்த வீட்டோட அமைப்பு என்ன, அதற்கு என்ன கரெக்ஷன்ஸு, அங்கே என்னென்ன மரங்கள் வச்சுருக்காங்க, அவங்க சைட்டுக்கு அடுத்தது எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்குறதும், ப்ளஸ் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டான வாழ்வியல் பரிகாரங்கள், இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுனா ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற நிறைய விளக்கத்தை கொடுக்குறேன். அந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக கடந்து வந்துடுறாங்க, டக்கு டக்குன்னு வெளியில் வராங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட என்னோட பர்சனல் நம்பர் இருக்கும்.
ம்.
நான் இப்போ ஒரு டைரக்ட் விசிட் வாஸ்து பார்க்க போகிறேன்னா என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்துட்றேன். அவங்க அதுக்கப்புறம் அவங்க என்ன கரெக்ஷன் பண்ணுறாங்க, நான் சொன்ன விஷயத்த என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது, எல்லாமே அவங்க வாழ்நாள் முழுவதும் என்னோடய நம்பரில் அவங்க வாட்ஸ்அப் பண்ணலாம்.
ஓ!
அவங்களுக்கு உண்டான அனைத்து தீர்வுகளையும் அழகாக கொடுத்துட்ருக்க வச்சிருக்க யூனிவர்ஸுக்கு இந்த இடத்துல நிச்சயமாக நான் thank பண்ணுறேங்கம்மா.
ம், ம். Thank you universe.
நற்பவி.
Okay.
Thank you universe.
Okay ma'am. இப்போ வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது இந்த மரங்கள் வளர்க்கக்கூடாத மரங்கள்லாம் வளர்க்கறதுனால கூட வாஸ்து குறைபாடு வரும் அப்படின்னு சொன்னீங்க. அப்பவே எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது. பேசிக்கான ஒரு விஷயம், ரொம்ப புனிதமான இந்த துளசி செடி அப்படின்னும் போது ஈசானியமான வடகிழக்குல தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா மேம்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நீங்கள் வேணால் எல்லா இடங்கள்லையும் அந்த வடகிழக்கில் துளசி செடி வச்சுருக்கவங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக அதில் வந்து நம்ம வந்து காம்பஸ் பார்க்குறோம்.
ம்.
காம்பஸ் பார்க்கும்போது அந்த வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்குங்கிற அந்த 45 டிகிரியில் அந்த துளசி மாடம் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஆணோட சக்தியும் அந்த இடத்துல உறிஞ்சி எடுத்துரும், பெண்ணோட சக்தியும் உறிஞ்சி எடுத்துரும்.
ம், ம். ம், ம்.
அப்போ அந்த அந்த குடும்பத்தில் உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், ஒரு கல்வி, ஒரு திருமணம், ஒரு குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, அவங்களோட வளர்ச்சி எல்லாமே தடைபடும்.
ம்.
அப்போ அந்த துளசி செடி அப்படிங்கிறத தென்கிழக்கில் வைக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ம்.
வடகிழக்கில் துளசி செடி ஆணோட சக்தியை உறிஞ்சிருது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும்.
ஓ!
எங்கெல்லாம் நீங்கள் வந்து வடகிழக்கில் இருக்கோ கரெக்டாக அதுவும் அந்த டிகிரியில் மாட்டிடுச்சுன்னு சொல்லவே நான் சூப்பராக இழுத்துறேன் எல்லாத்தையுமே.
ம்.
அது வந்து நிச்சயமாக அது வந்து பாதிப்பை கொடுக்கக்கூடிய விஷயந்தான்.
ம்.
வடகிழக்கில் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில துளசி மாடம் அமைத்து துளசி வச்சுருந்தா நிச்சயமாக உங்களோட கஷ்டங்களுக்கெல்லாம் இதுதான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் இடம் மாற்றி வச்சுருங்க.
ம், ம்.
அதே அதுலேருந்து தென்கிழக்கு பக்கம் வச்சுருங்க. அது பெண்ணோட பகுதி. துளசி அப்படிங்கிறதும் பெண்ணு, தெய்வ ஆற்றல், அது வந்து சுக்கிரனோட இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட அஸ்ட்ராலஜிக்கெல்லாம் வந்து தென்கிழக்கு அப்படிங்கிறது சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இடம்.
ம், ம், ம். ம், ம்.
அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும் பொழுது நமக்கு நல்ல அந்த துளசி என்னென்ன பலன்களை நமக்கு கொடுப்பாங்களோ, குடும்ப ஒற்றுமை, குடும்ப கணவன் மனைவி உறவு, செல்வ வளம் எல்லாவற்றையுமே அந்த இடத்துல இருந்து அழகாக நமக்கு கொடுப்பாங்க.
ம். ம், ம், ம்.
வடகிழக்கில் துளசி அப்படிங்கிறது ஆபத்து தான்.
ஓ! சரி. இப்போ வாஸ்து எவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியும். இப்போ வாஸ்து குறைபாடு இருக்குன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் ஆகட்டும், இல்லை சில விஷயங்கள்லாம் நமக்கே தெரியாம நம்ம அதை வச்சுட்டு இருப்போம். அதனால ஏற்படக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னா ஏதாவது ஒரு சில எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியுமா?
நிச்சயமாங்கம்மா. வாஸ்து குறைபாடு ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த பொருள் எங்கே வச்சோங்கிறத மறந்துடுவாங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள்.
ஓ!
குழந்தைங்க நல்லா படிக்க மாட்டாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, எப்போதுமே சண்டையாக இருக்கும்.
ம்.
அதுவும் ஒரு குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது வீட்டில் நல்ல ஒரு பூஜை பண்ணும்போது சண்டை போட்டுக்குவாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அது போலவே வேலை இல்லாத இருப்பாங்க, படிப்பு பாதியில் நிற்கும், தொடர்ந்து வந்து விக்ரமாதித்தன் கதை மாதிரி தொடர்ந்து தொடர் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாவற்றிலுமே தோல்வியாக இருக்கும்.
தடைகள் வந்துட்டு இருக்கும். ம்.
ஒரு அதிக கடனில் போய், அதாவது பேராசை வந்துடும். எப்படின்னா இப்போ வந்து ஆன்லைன்லலாம் நிறைய இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போடுறாங்களே பணம், அந்த மாதிரி கடன் வாங்கி நகையை வச்செல்லாம் போடுவாங்க.
ம் ம்
அங்கே வாஸ்து குறை, தென்கிழக்கு தென்மேற்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேராசை வரும்.
ம் ம். ஓ.
நிறைய இடங்கள்ல இதை நான் பார்த்துட்டேன். தென்மேற்கு தென்கிழக்கு ரெண்டும் ஒரு வீட்டில் ஒன்று போல் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பேராசை இருக்குது.
ம்
இந்த மாதிரி அவங்க கையில் 2 லட்சம் தான் வச்சுருப்பாங்க.
ம்
அந்த 2 லட்சத்தை அந்த ஆன்லைன் பிஸ்னஸில் போட்டிருப்பாங்க.
ம்
அதில் கொஞ்சம் ஒரு 10,000 வருமானம் வந்தோடனே வருமானம் நிறைய வந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு உடனே போய் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் பேங்க்கில் வச்சுட்டு எங்கேயாவது கடன்லாம் வாங்கி ஒரு 40 லட்சத்தை கொண்டு போய் போட்டுருவாங்க.
ம் ம்.
அவன் ஓடிடுவான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த பணமும் வராது.
ஆ.
அடுத்தது பிரச்சனைக்குள்ளே வந்தான் ஹெல்த்து எல்லாம் அதை கவலைப்பட ஆரம்பிக்கும் போது லிவர் நல்லா வேலை பார்க்காது.
அடுத்தடுத்து. ஆமா.
ஏன்னா நான் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் PhD பண்ணியிருக்கேன்.
ஆ, ஓகே. ம்
அதனால இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு கோபம் வந்தால் எந்த ஆர்கன் பாதிக்கும்?
ம்
நீங்கள் நிறைய தற்பெருமை பேசுகிறவங்க, ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா தற்பெருமை பேசுகிறவங்க, ரொம்ப கோவப்படுறவங்களுக்குலாம் டக்கு டக்கு டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வரும்.
ம் ம். ஹார்ட் அட்டாக் வரும்.
அது போலவே நிறைய வந்து பயம், எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயப்படுறவங்களுக்கு பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து கிட்னி, அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், கிட்னி ஃபெயிலியர் வரும்.
ஓ.
இந்த மாதிரி விஷயங்கள். இது வந்து தென்மேற்கோட சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்
வாஸ்துல கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. ஹார்ட்டுக்கு போகிற வெயின்லலாம் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா அது வடமேற்கு.
ம் ம்.
ஹார்ட் அட்டாக் அப்படின்னாக்கா வந்து தென்மேற்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் நம்ம எடுக்கலாம்.
ஓ.
அது போலவே ரொம்ப வந்து மன அழுத்தத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா சுத்தமாக இல்லை லிவர் ஃபெயிலியர், லிவர் உக்காந்துரும். அது ஒரு கழுதை மாதிரி, லிவர் உக்காந்துச்சுன்னா எல்லா ஆர்கனும் ஃபெயிலியர், எல்லாமே தொடர்ந்து ஒவ்வொரு ஆர்கனையும் கெடுத்துரும்.
ஓ. ம் ம்
அப்போ ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், ஸ்கேன் பண்ணால் நிறையா இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் நிறையா இருக்கும், தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம். ஆமா
அதனாலெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. எந்த மாடும் கண்ணுக்குட்டிக்கு புல்லு பிடுங்கி வைக்கல. உங்கள் உடம்பை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்குங்க.
ஆமா. ம் ம்
உங்கள் உடம்பு தான் உங்களுக்கு கூட வரப்போகிறது, மற்ற எந்த விஷயமும் கூட வராது. அப்போ ஒரு மனிதன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம கட்டடம் மாதிரி தான் நம்ம உடம்பு. நம்ம உடம்பு வந்து கட்டடம் மாதிரி நல்லா ஆரோக்கியமாக வச்சுருந்தா தான் இந்த ஆத்மா, இந்த உயிர் உள்ளே இருக்கும்.
ம் ம்
இந்த உடம்பு கெட்டு போகும்போது இந்த உயிர் வெளியில் போயிடுது. சின்ன கான்செப்டு, புரிதலுக்காக சொன்னேன்.
ம் ம்
அப்போ இது போல் சின்ன சின்ன விஷயங்களையும் சிந்திக்கணும்.
ம்
அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லக்கூடிய இந்த லிவர் பிரச்சனை அப்படிங்கிறத தென்மேற்கு தென்கிழக்கு ரெண்டும் பாதிக்கிற இடத்துல வந்து தென்கிழக்கும் தென்மேற்கும் எந்த இடத்துல பாதிக்கப்படுதோ அந்த இடத்துல பேராசை வந்து இந்த மாதிரி பணத்தெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு மன அழுத்தத்துக்குள்ளே வந்துடுறாங்க, அல்லது யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துடுறாங்க.
ம்.
இந்த நிகழ்வுகள்லாம் இந்த ரெண்டு பகுதி பாதிக்கப்படும் போது இருக்குது. அப்போ அந்த பகுதியும் அந்த வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணணும்னா நிச்சயமாக, ஏன்னா வந்து தென்கிழக்கை கட் பண்ணி கார்போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க, தென்மேற்கில் அங்கே ஏதாவது ஒரு கட் பண்ணி அந்த இடத்துல ஏதாவது ஆர்கிடெக்சர் மூலம் வந்து பண்ணுறேன்னு சொல்லி டிசைன் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்.
இதெல்லாம் நிச்சயமாக சரி பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் இதை வந்து கரெக்ட் பண்ணி வீடு வந்து சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும், எந்த மூலையும் கட் ஆகக்கூடாது.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் காரை கொண்டு போய் நான் எங்கே நிறுத்தினா நம்மளே திருப்பி கேள்வி கேட்பாங்க.
ம், ம்.
அப்போ தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே வீடு இருக்கிறது இருக்கிறபடி இருக்கட்டும்.
ம், ம்.
ஆல்ரெடி நீங்கள் எப்பவும் இருக்கிற மாதிரி சமைக்கிறது, சாப்பிட்றது, உங்கள் விருந்தினரை வரவேற்கிறது எல்லாமே நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கங்க. ஆனால் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூம் மட்டும் வடக்க உச்சப்படுத்தி அழகாக வடக்கு அந்த இடத்துல எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்குறதுக்கு உண்டான, ஏன்னா இந்த வாஸ்து தூங்கும்போது தானே வேலை செய்யுது, இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு வாழ்வியல் மாற்றத்தையும் சொல்லி கொடுக்கும்போது நிச்சயமாக சூப்பராக செலக்ட் ஆயிடுறாங்க.
ம். ம், ம். ஆ.
அப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், வாஸ்து சரியில்லை அப்படின்னா மன அழுத்தத்தில் இருப்பாங்க, சொன்ன பேச்சு கேட்காது குழந்தைங்க, திருமணம் தடைபடும், அதிக கடனில் மாட்டுவாங்க, ப்ளஸ் வந்து நிறைய குழப்பவாதிகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே எல்லாம் தொட்டதெல்லாம் நெகட்டிவ், எது நினச்சாலும் நடக்காது.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இது போல் இருக்குது அப்படின்னாவே இங்கே வாஸ்து குறைபாடு இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும்.
இருக்கணும். ம். சரி.
அப்போ நம்ம வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடுங்கிற கான்செப்டை கரெக்ட் பண்ணிவிட்டு வாழ்வியல் மாற்றத்தையும் கொண்டு வந்து அழகாக ஜெயிச்சிடலாம்.
ம். சிறப்பு. இப்போ வந்து வாஸ்து பொருட்கள் அப்படின்னா, இப்ப நெறைய வீடுகள்ல அது ஆசை ஆசையா வாங்கிலாம் வைக்கிறாங்க. சில பேர் வந்து அந்த பொருள் பார்க்கும்போது அழகா இருக்குன்னு வைக்கிறாங்க. அது சம்டைம் அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு புரிதல் கொடுங்களேன். என்னென்ன பொருட்கள் வந்து வச்சா நம்ம வீட்டுக்கே அது ரொம்ப நல்லதா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். எந்தெந்த பொருட்கள் வந்து தவிர்க்கணும்?
வாஸ்து பொருட்கள் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாதுங்கம்மா.
சரி.
வாஸ்து இந்த பொருளை வச்சா வாஸ்து சரியாயிருங்கிறது நிச்சயமாக கிடையவே கிடையாது. வாஸ்து சரியில்லை இந்த கோவிலுக்கு போங்கன்னாலும் அந்த கோவிலுக்கு இந்த வாஸ்து சரி பண்ணாமல் கோவிலுக்கு 10 வருஷம் இல்லை 50 வருஷம் போயிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனை தீராது.
தீராது. ம்.
அப்போது வாஸ்துவை நீங்கள் இருப்பிடத்தை உங்களோட கருவறையை கரெக்ட் பண்ணிக்கங்க, உங்களோட சயன அறையை ஒன்று கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம், ம்.
அதன் பிறகு நீங்கள் ஆலய வழிபாடுகள் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே வைக்கிற பொருட்கள் அப்படின்னா நம்ம 90 நாட்களுக்கு மேலே நம்ம பயன்படுத்தாத பொருள் எது இருந்தாலும் அதை வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது சிறப்பு கிடையாது. ஏன்னா அது எனர்ஜி வைஸ் சொல்கிறோம், அது நமக்கு அகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும், நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அது க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து 90 நாட்களுக்கு மேலே பயன்படுத்தாத ஒரு பொருளை அதாவது நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா முன்னாடி நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, வருடம் ஒரு முறை எல்லா பொருளையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணி வெள்ளை தான் அடித்தாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம். கிளீன் பண்ணுவாங்க. ம்.
வெள்ளை தான் பியூரிஃபிகேஷன்.
ஆமா.
ஒரு வீட்டில் வந்து ஒரு புனிதமான சக்தி வரணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அங்கே வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வரணும் அப்படின்னா வெள்ளை சுண்ணாம்பு அடித்தாங்க. அன்னைக்கு வந்து வீட்டு வந்து ஒரு இப்படி கமகமன்னு ஒரு வாசனையாக இருந்தது.
ஆமா.
இன்னைக்கு கலர் கலராக அடிக்கும்போது தான் வந்து நமக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த இடத்துக்கு இந்த கலர் அடிக்கணும் அப்படிலாம் கிடையவே இருக்குது.
ம், ம், ம்.
ஆனால் அதை விட ஃபஸ்ட்டு நம்ம பயன்படுத்த நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி எல்லா பொருளையும் பயன்படுத்தினாங்க, அந்த மாதிரி வாழ்கிறது சிறப்பு. அவங்களாம் அதிக பொருட்கள் வைக்கல.
ம்.
அப்போல்லாம் இந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் கிடையாது, அந்த அளவுக்கு கடைகள் கிடையாது, இந்தந்த பொருள் இங்கே இருக்குங்கிற மாதிரி இப்போ ஆன்லைனில் வர மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை.
ம். ம். கிடையாது.
அந்தந்த ஊர்களில் அவங்கவுங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தினாங்க.
ம்.
அதே மாதிரி வீட்டில் வந்து குறைவான ஃபோட்டோஸ், குறிப்பாக பார்த்தா குறிப்பிட்ட 5 தெய்வங்களை தான் வச்சுருப்பாங்க. ஒரு வீடு கட்டுவாங்க, அது ஒரு ஓட்டு வீடாக இருக்கலாம், இல்லை கூரை வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு மாடியாக இருக்கலாம்.
ம்.
கிரகப்பிரவேசத்தப்ப 5 படம், பிள்ளையார், பெருமாள், மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகன் இருக்கிற மாதிரி 5 படத்தோடு தான் வருவாங்க.
ம். ஆமா. ம்.
அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க. பிறகு அந்த படத்துக்கே வந்து நல்லா இவங்க ஒரு தீபம் ஏற்றுவாங்க, வழிபாடு பண்ணிகிட்ருப்பாங்க.
ம். ம். ம்.
இதுலேயும் கிராமப்புறங்கள்லாம் ஒரே ஒரு விளக்கு தான் ஏற்றுவாங்க, நெய் விளக்கு.
ம்.
அப்புறம் வீட்டுக்கு வெளியில் மாடம் வச்சு விளக்கு ஏற்றுவாங்க. இதுதான் நம்மளோட தலைமுறையில் வந்த விஷயம்.
ம். ம்.
அப்போ இன்றைக்கி ஆனால் ஒவ்வொரு கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நிறைய விளக்கு வச்சுட்டு அதுக்கு வச்ச பூ கூட, காஞ்ச பூ கூட எடுக்காமல் பூஜை ரூமில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிறைய தவறுகள் பண்ணும்போது அந்த இடத்துல ஆன்மீகம் அப்படிங்கிறது அந்த அந்த எனர்ஜி வந்து அங்கே வந்து குறைய ஆரம்பிக்குது.
வாங்கிட்டு வந்துடுறாங்க. ம். ம். குறைய ஆரம்பிக்குது.
இப்போ படமெல்லாம் வந்து பூஜை ரூமில் குறைவாக வச்சுக்கோங்க. பூஜை ரூமுக்குலாம் நல்லா ஒயிட் கலரே பெயிண்ட் சரி ஒயிட் வாஷு சுண்ணாம்பெல்லாம் அடிக்க முடியாது இன்றைக்கி.
ம். ஆமா.
ஒயிட் கலர் நல்ல குவாலிட்டியான paint, white colour yearly once அடிக்கணும்.
ம்.
நீங்கள் மற்ற இப்போ காஸ்ட்லி ஒரு வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னா நிறைய லட்சக்கணக்கில் செலவாகுது.
செலவாகும்.
அட்லீஸ்ட் உங்களோட கிச்சனுக்கும் பூஜை ரூமுக்கு மட்டுமாவது தை மாதத்தில் பொங்கலுக்கு முன்னாடி அடிக்கிறது மேலும் பல சிறப்புகளை கொடுக்கும்.
ம். ம்.
அது போலவே கிச்சன் ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம வந்து அழுக்கான மேட்டு, இந்த எப்பவுமே இப்போ கைப்பிடி துணின்னு சொல்லுவாங்க, நம்ம கிச்சன் மேடையெல்லாம் துடைக்கிறதுக்கு ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு, பனியனு, இது அதை தானே போடுவாங்க நிறைய இடங்கள்ல.
ம்ஹ்ம். ஆமா. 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 ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. அதெல்லாம் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு துணி வாங்கி கட் பண்ணி தைச்சி வச்சுக்கலாம், இல்லை அது ரெடிமேடாக ரெடியாக கூட கிடைக்கிது, அது கூட வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இதை ஒரு வீடுனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஃபுல் வீடியோவாக நெக்ஸ்ட் டைம் நம்ம கொடுத்துடலாம்.
ம். இப்போ மரங்களை பத்தி பேசும்போது இந்தந்த மரங்கள் வச்சா நல்லது, இந்தந்த மரங்கள் வந்து நம்ம தவறி கூட வைக்கக்கூடாது, இப்போ வளர்த்துட்டோம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. மாடி தோட்டம்லாம் கூட வளர்க்குறாங்க. ஸோ வாஸ்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. மாடி தோட்டம் ஆபத்து.
ஓ.
ஏன்னா மாடி தோட்டம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து அது எந்த அந்த மேலே ஒரு ரூம் போட்டிருக்காங்களா, 2 ரூம் போட்டிருக்காங்களா, எப்படி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எந்த ஏரியாவை ஃப்ரீயாக விடணும், எந்த ஏரியாவில் மட்டும் செடி வைக்கணும், எல்லாம் வெயிட்டான செடி எந்த பக்கம் வைக்கணும்.
ம்.
ஒரு தொட்டி செடியெல்லாம் வந்து ஒன்று மரமாக வளரும், ஒன்று செடியாக இருக்கும், இதெல்லாம் பார்த்து தான் வைக்கணும்.
ஆமா.
ஏன்னா அந்த லோடு முழுக்க கீழே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு தானே இறங்குது. அப்போ அதுவும் வந்து அந்த லோடு நம்மளோட இருப்பியலில் வந்து அதுவும் பாதிப்பு கொடுக்குது.
ஓ!
அப்போ அந்த மாடி தோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கவனித்து அமைக்க வேண்டிய விஷயம். சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி வீட்டில் எல்லாமே நல்லா செல்வாக்காக இருக்கும், நல்லா வீடு வாஸ்துப்படி கட்டியிருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் மொட்டை மாடியில் மாடி தோட்டம் போட்டேன்னு சொன்ன பிறகு எத்தனையோ இடங்கள்ல நான் பிரச்சனைகளை பார்த்துருக்கேன்.
ம். நிச்சயமா. ஏன்னா வந்து மாடி தோட்டம் அப்படிங்கிறது ஆசையினால வளர்த்துடுறாங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய வீடுகள்ல தோட்டம், இடம்லாம் கிடையாது அப்படிங்கிறதுனால, இந்த வெயிட்லாம் கூட சொன்னீங்க. சில செடிகள் வந்து வெயிட் பார்த்து இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ மாடி தோட்டம் வச்சிருக்கக்கூடியவங்க இதை திரும்ப ஒரு ரீகன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
நிச்சயமாங்க,
மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக போயிட்டு இருக்கு மேம். பணத்தை வந்து ஈர்க்கணும் அப்படின்னா பணம் என்கிட்ட வரவே இல்லைன்னு சொல்லவே கூடாது. அந்த பணத்தை வந்து நீங்க தான் ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மணி அட்ராக்ஷன், மணி மேனிஃபெஸ்டேஷன் எங்களுக்காக ஒரு சுவிட்ச் வேர்ட் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. மணியை வந்து பணத்தை வந்து நம்ம துரத்தக்கூடாது, பணத்தை தேடி நம்ம போகக்கூடாது.
ம்.
நம்மளோட திறமைகளை வளர்த்துட்டு நம்ம நேர்மறையான சிந்தனைகளோட நேர் வழியில் நம்மளோட உழைப்பை போடும்போது பணம் நம்மளை தேடி வரும், நிச்சயமாக வரும்.
ம், ம், ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து நம்மக்கிட்ட நமக்கு ஒரு அவசர தேவை, நம்மக்கிட்ட பணம் எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த டைமுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும், இல்லை நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு நேற்று பிஸ்னஸ் நடந்துச்சு, ஒரு சின்ன கடை கூட வச்சுக்கங்களேன், ஒரு தள்ளுவண்டி கடைக்காரங்க கூட இருக்கட்டும், ஒரு 1000 ரூபாய்க்கு நேற்று 1000க்கு நேற்று பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லும்போது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து ஒரு 1400 ரூபாய்க்காவது அடுத்த நாள் சேல்ஸ் ஆகும்.
ம், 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 ம். ம்.
ஒரு 20% வந்து இன்க்ரீஸ் ஆகும், 20 to 40 ஆகும், உறுதியாக சொல்லலாம்.
ம்ஹ்ஹ்ம். சூப்பர்.
அது அந்த சுவிட்ச் வேர்டு வந்து கவுண்ட்டு, COUNT, count அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லலாம்.
ஓ!
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம பிரம்ம முகூர்த்தம் தான் ஸ்டார்டிங்.
ம். ம், ம், ம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு வந்து எல்லோ கலர் பேப்பரில் வடக்கு பார்த்து உட்காந்து இந்த கவுண்ட் அப்படிங்கிறத 51 டைம்ஸ், 5 + 1 6, மணினா சுக்கிரன், மணினா சுக்கிரன், மகாலட்சுமி, அவங்கள ஈர்க்கணும் அப்படின்னா இந்த COUNT அப்படிங்கிற கவுண்ட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எழுதிட்டு எப்போல்லாம் நமக்கு ஞாபகம் வருதோ அப்போல்லாம் நம்ம கவுண்ட்டுன்னு சொல்லலாம்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
நம்மளோட இது வந்து ரிசீவிங் ஹேண்டு. நீங்கள் தெய்வ சிலைகளை பார்த்தீங்கன்னா கூட இது வாங்குற மாதிரி இருக்குது, இது கொடு, இது வந்து வாங்குற கை, இது கொடுக்குற, இது ரிசீவிங் ஹேண்ட்.
ம். ஆமா. ம், ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எழுதிக்கலாம் கவுண்ட் அப்படி.
ஓ!
இது வந்து சுக்கிரன் விரல்னு சொல்கிறது. இந்த சுக்கிரமேடு இந்த இடத்துல வந்து நல்லா ஒரு வாசனையான திரவியங்கள் ஏதாவது அத்தர் அந்த மாதிரி வச்சுட்டு பூசிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மணிக்கு பொறுத்த வரைக்கும் நான் பச்சைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களோட ஆய்வுப்படி ரெட்டு தான், ரெட்டு தான் கவுண்ட் அப்படிங்கிறத எழுதிட்டு நம்ம வந்து அதுக்கு பிறகு வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம், ம். ம், ம்ஹ்ம். ம், ம். ம். ரெட்டு தான். இதுக்கும் ரெட்டு தான்.
இது வந்து பெரிய அளவில் இப்போ எவ்வளோ பேருக்கு பல விஷயங்கள் பணத்தில் வந்து பல திருப்பு முனையை கொடுத்த சுவிட்ச் வேர்டு கவுண்ட் அப்படின்னு சாண்டிங் பண்ணலாம், கையில் எழுதிக்கலாம்.
ம், ம். ம் ம்.
இதுவும் வந்து நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான்.
சரி, ஓகே. ஒரு ஜென்ரலான டவுட் மேம். காமனா இப்போ நம்ம எழுதுறோம் இல்லையா கவுண்ட்னு சொல்லி, அது மற்றவங்க வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம், இருக்கட்டும்.
பார்க்கலாம், அதனால ஒன்றும் இல்லை.
நான் சொல்கிறதே அதுதானே.
ம் ம் ம்
நம்மக்கிட்ட நம்ம வந்து உதாரணத்துக்கு நான் கேட்குறேன், ஒரு நெல் விளையுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
நெல் விளையிறதுக்கு நீங்கள் என்ன போட்டீங்க?
இது விதை நெல் போடும்.
விதை நெல். விதை நெல் போட்டோம்.
ஆமா. ம்
நீங்கள் 1 கிலோ விதை நெல் போட்டால் 10 கிலோ உங்களுக்கு கிடச்சிது.
ம்.
அப்போ நம்மளோட யூடியூப் சேனல் இப்போ நம்ம வந்து நல்ல நல்ல தகவலை சொல்கிறோம். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கு பணம் வரணும், இந்த கவுண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்களும் சொல்லுங்கள். அதோட விளக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அப்போ இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு எத்தனை பேருக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அத்தனை பேருக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா விதை நெல் போட்டால் தான் 10 கிலோ விதை நெல் போட்டால் தான் 10 மூட்டை நெல் நமக்கு கிடைக்கும். அதுபோல் இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் விதைச்சிங்கன்னா தான் நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. பரந்த மனப்பான்மையோடு இருங்க. எனக்கு நிறைய விஷயம் கிடச்சிட்ருக்கு. நம்ம வாழக்கூடிய நம்மளோட இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் விஸ்வரூப வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன். அதுபோல் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை திருப்பு முனை நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
நற்பவிமா. ஏன்னா நிச்சயமா, ஏன்னா ஒரு வழிபாடு செய்றோம், ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம்னா வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சொன்னா வந்து நடக்காதுன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்கம்மா, அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது.
கிடையாது. ஓகே.
நம்ம வந்து எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம். அப்படி எல்லாருமே வச்சுருந்தாங்கன்னா எந்த விஷயமுமே நமக்கு கிடைச்சிருக்காது.
வேண்டுதலை வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது.
வேண்டுதலை வெளியில் சொல்லக்கூடாது. இது வந்து வேண்டுதல் கிடையாது. நம்ம வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம்.
ம்
அந்த மாதிரி எவ்வளோ பேர் பண்ணி எனக்கு கிடைச்ச விஷயத்தை தான் எனக்கு. அதுக்காக இப்போ நான் கவுண்ட்டு சொன்னால் நடக்காதே போக போகுது. மேலே பெரிய பிளெஸிங் தான் கிடச்சிட்டு தான் இருக்குது.
ம் ம். கண்டிப்பா.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 1000த்தில் கவுண்டிங் பண்ணோம், இன்றைக்கி லட்சத்தில் கவுண்ட், நாளைக்கு கோடியில் கவுண்டிங் பண்ண போகிறோம்.
ம் ம் ம்.
அப்போ வந்து நம்மளோட எண்ணங்கள் எவ்வளோ வந்து விசாலமாக இருக்கும், அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கும்.
பிரம்ம முகூர்த்தத்துல அதே மாதிரி எல்லோ கலர் பேப்பர்ல ரெட் கலர் பேனால கவுண்ட்டுன்னு 51 டைம்ஸ் வந்து எழுதணும்.
கவுண்ட் எழுதணும்
51 தடவை எழுதணும். கிடைக்கிற வரைக்கும் நம்ம எழுதிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு வந்து எண்ணிக்கை கிடையாது.
டெய்லியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. நீங்கள் இந்த இடத்துல என்னென்னா, நீங்கள் ஒரு மேக்னெட், மணி மேக்னெட்டாக மாறுறீங்க.
சரி.
இந்த மாதிரி சாண்டிங் பண்ண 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா, மற்றவங்களுக்கு ஒரு வேலை உணவாவது கொடுக்கணும் அப்படின்னு அந்த மனசு வந்து லேசாயிரும்.
ம் ம்
அந்த குறியா நான் பணத்தை தான் சேர்த்துவேன் அப்படின்னு அந்த அந்த ஒரு டைட்டாக இருக்க மாட்டீங்க. அந்த ஸ்ட்ராங்காக அப்படியே உட்காந்துருக்க மாட்டீங்க. அப்போ இலகுன மனசு.
ம் ம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து 2 பேர்த்துக்கு வந்து உணவு வாங்கி கொடுப்பீங்க, நீங்கள் ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் ஒரு கிஃப்ட்டு கொடுத்தா அவங்க 2 கிஃப்ட்டு கொடுப்பாங்க.
நீங்கள் ஒருத்தர் சில கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாதான் அடுத்தவங்க கும்பிடுவாங்க, அப்படிலாம் இருக்கும்.
அது புரியுது. ம் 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 ம்.
அப்போ நம்ம தவறு ஒன்றும் கிடையாது, ஈகோலாம் கிடையாது.
கிடையாது. ம்
இந்த இடத்துல என்ன இந்த மாதிரி சாண்டிங்கு மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணும்போது ஈகோ நம்மளை விட்டு போயிடும், பொறாமை நம்மளை விட்டு போயிடும், கோபம் நம்மளை விட்டு போயிடும், நல்ல ஹாப்பியாக இருப்போம், தெளிவாக இருப்போம்.
ம்.
அப்போ நம்ம நல்ல மேக்னெட் ஆயிடுவோம், மணியை நிறைய அட்ராக்ட் பண்ணுவோம்
ம். சொல்லுவாங்க வசீகரமான ஒரு நபர் அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வசீகரத்தன்மை நம்மளை தேடி வந்துடும்.
நிச்சயமாக. அப்போ தேடி வரும்போது அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப டக்கு டக்குன்னு நடக்கும்.
ஓ. ம்.
இதுக்கெல்லாம் போராடிக்கிட்டு முட்டி மோதிக்கிட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை.
ஓகே.
அழகாக நம்ம சொன்னால் பிரபஞ்சம் நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கும்.
நிச்சயமா. Thank you universe.
ஆமாம், thank you.
So வாஸ்துவுக்கும் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு நல்ல சுவிட்ச் வேர்டு எங்களுக்காக கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.